எம்ஜிஆர், வீரன் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தலைவர்களை வணங்கி மிக சிறப்பாக எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் அருஞ்சோர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற முன்னாள் எம்எல்ஏ திரு என் சதன் பிரபாகர் அவர்களே, திரு டி சி ராமையா அவர்களே, திருமதி ஆர் கவிதா ராஜமணியன் அவர்களே, திரு டி தர்ம தங்கவேல் அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் bjp மாவட்ட தலைவர் திரு சி ஜெகதீசன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு டி மோகன்ராஜ் அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு ஏ என் பிரின்ஸ் அவர்களே, ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளர் திரு துரை தனசேகரன் அவர்களே, திரு எம் ராஜேந்திரன் அவர்களே, திரு டி பழனிசாமி அவர்களே, திரு சி வேலாயுதம் அவர்களே, திரு குல சே குழந்தை செல்வன் அவர்களே, திரு கே வி எஸ் பழனி அவர்களே, திரு எம் வணங்காமுடி அவர்களே, திரு ஆ கா முத்தவர்களே, திரு அரங்குலலிங்கம் அவர்களே, திரு எம் ராஜா மரியதாஸ் அவர்களே, திரு குல சண்முகநாதன் அவர்களே, திரு நாண கலைச்செல்வன் அவர்களே, இங்க எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, விவசாயிகளே, விவசாய தோழர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர், ஊடகங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இங்க ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி இந்த பகுதியை குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் காட்சி. இதை பார்க்கின்ற பொழுது எதிரிகள் நம்மை எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லை என்றது என்பதை இந்த மிக திரளாக குழுமிக்கின்ற மக்களுடைய எழுச்சியே இன்றைக்கு வெற்றிக்கு அறிகுறியா இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. நீங்க எங்க இருந்தாலும் தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆலங்குடியில மக்களுடைய எழுச்சி, ஆரவாரம், முகத்திருக்கின்ற மகிழ்ச்சி, இப்படி நான் சென்ற இடமெல்லாம் இந்த எழுச்சி பயணத்துல மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெற்றி பெறும்.
இது வரலாற்று சாதனை வெற்றியை பெறும். இன்றைக்கு கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லுவாங்க. வெற்றியினுடைய ரகசியம் இப்பவே வெளிப்பட்டு விட்டது. என்றைக்கும் மக்கள் ஆரவாரத்தோடு எழுச்சியோடு முகம் மலர்ச்சியோடு எங்களை வரவேற்கிறோம். அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட்டது. ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில இந்த எழுச்சி பயணமா பார்க்கல, இன்றைக்கு ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று வெற்றி விழா கொண்டாடின காட்சியா நாங்க பார்க்கிறோம். எனவே திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி வரலாற்று சாதனை வெற்றியை பெறும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் முதலமைச்சராகி ஐம்பது மாத காலம் ஆகுது. அந்த ஐம்பது மாத காலத்துல இந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இங்க அமைச்சர் தான் இருக்காரு, இங்க அமைச்சர் தான் இருக்காரு. ஆக இன்றைக்கு இந்த அமைச்சர் ஒரு பகுதிக்கு போயிருக்கார். அந்த பகுதிக்கு போகும்போது அங்க ஒரு டிஎஸ்பி, கலால் டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள், நேர்மையான காவல்துறை அதிகாரி. அவர் ஏதோ வாகனம் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய வாகனத்தை, அந்த வாகனத்தை பறிச்சிருக்கிறாங்க. அவர் பணி செய்ய விடாம தடுத்திருக்கிறாங்க. ஒரு காவல்துறை நேர்மையான அதிகாரிக்கு அதிகாரிக்கு இன்றைக்கு சஸ்பெண்ட் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆட்சியுடைய கொடுமை இவ்வளவு மோசமா இருக்குது என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நேர்மையான ஒரு அதிகாரிக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட், இதுதான் அவருக்கு பரிசா கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு காவல்துறை அதிகாரி இன்றைய தினம் நான் வரும்போது கிடைத்த செய்தி, திருச்சியில குற்றப்பிரிவு டிஎஸ்பி பரத் சீனிவாஸ் என்றவர், அவர் வந்து மன உளைச்சலால என்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறன்னு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிக்கு கடிதம் எழுதிய தகவல். ஆக இனி நமக்கு பாதுகாப்பதற்கு நாம தான் பாதுகாத்துக்கணும். காவல்துறை அதிகாரிகளுக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யாரு பாதுகாக்கிறது? பயிர வேலி பாதுகாக்கும், அதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அப்படி சிறப்பாக பணியாற்றக்கூடிய காவல்துறைக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்தா இந்த அரசாங்கம் எப்படி மக்களை பாதுகாக்கும்? இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?
நேர்மையான அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கலாமா சொல்லுங்க? மக்கள் தான் நீதிபதி, நீங்க தான் நீதிபதி. நீங்களாம் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில இருக்கின்ற மக்கள் நீங்க நல்ல தீர்ப்பை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட அரசாங்கத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மரண அடி கொடுக்க வேண்டும். கொடுப்பீங்களா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை இந்த பகுதி கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். குறிப்பா சொல்ல வேணும்னா கஜா புயல் இந்த பகுதி புரட்டி போட்டு விட்டு போயிட்டது. மிக மோசமான கஜா புயல்ல மக்கள் வாழ்வாதாரம் இழந்து இருக்கின்ற அந்த சூழ்நிலை விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது, சேதமடைந்து விட்டது. பொதுமக்கள் பல வீடுகள் அந்த காட்டுல கூரைகள்லாம் தூக்கிட்டு போயிட்டு, அப்படிப்பட்ட நிலையில கூட அண்ணா திமுக அரசு மக்களுக்கு ஓடி ஓடி வந்து உதவி செஞ்சது. இங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தென்னை மர விவசாயிகள் தான் அதிகமா இருக்காங்க, தென்னை பயிரிட்ட விவசாயிகள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்படி தென்னை மரங்கள் எல்லாம் ஒடிந்து மிகப்பெரிய சேதத்திற்கு உள்ளாகிவிட்டார்கள் விவசாயிகள். எங்களுடைய கவனத்திற்கு கொண்டதுடன் அம்மாவுடைய அரசாங்கம் அந்த ஒடிந்த மரத்தை அப்புறப்படுத்துவதற்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த மரத்துக்கு, அந்த மரத்தை அப்புறப்படுத்துறதுக்கு அதற்கு அதாவது நிவாரணம் அறுநூறு ரூபாய் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு நூத்தி எழுபத்தி ஐந்து மரம் கொண்ட ஒரு ஹெக்டருக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அந்த விவசாயிகள் மறு சாகுபடி செய்ய, தென்னை மறு சாகுபடி செய்ய ஒரு ஏக்கருக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆக ஒடிந்த மரத்துக்கும் நிவாரணம், புதிதாக பயிரிடுகின்ற மறு பயிரிடுவதற்கும் நிவாரணம் கொடுத்த அரே ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கடு வறட்சி, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது கடு வறட்சி, அந்த வறட்சியில விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வறட்சி கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு விவசாயிகளை கண்ணை இமை காப்பதை போல பாதுகாத்தோம். எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு துணை நின்று அந்த கஷ்டத்தை நீக்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி. விவசாயிகள் எப்பொழுது வேணாலும் மின் மோட்டரை இயக்கலாம், மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். இன்றைக்கு பல திட்டங்கள், ஒன்னா ரெண்டா ஏராளமான திட்டங்களை விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். விவசாய தொழிலாளி அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறோம். பசுமை வீடுகள் கொடுத்திருக்கிறோம். மீண்டும் அதிமுக ஆட்சி மணந்த போது ஏழைகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் வீடு இல்லாம வீட்டு மனை இருந்தால் அந்த இடத்துல காங்கிரீட் வீடுகள் அரசாங்கமே கட்டி கொடுக்கும் ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும். இல்ல இடமே இல்லைன்னா அரசாங்கமே அந்த ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடத்தை வாங்கி காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சி வீடு இல்லாதவர்களே இருக்கக்கூடாது. அதிமுகவுடைய லட்சியம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை அதிமுக அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி ஐம்பது மாசம் ஆகுது. ஆட்சி ஐம்பது மாத காலத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. அதுக்கு என்ன காரணம்? இப்படி காவல்துறையை சுதந்திரமா செயல்படுறதுக்கு விடுறது கிடையாது. அவர் கையில் கட்டப்பட்டிருக்கின்றன. திமுக நிர்வாகிகள் அராஜகம், அவள் பணி செய்ய விடாம தடுக்கிறது. அந்த அமைச்சர், இங்க இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் குட்டி ராஜா மாதிரி நினைக்கிறாங்க. எப்படி நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காவல்துறைக்கு இப்படிப்பட்ட நிலைமை வருது? அதனாலதான் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து போதை ஆசாமிகளை முழுமையா கைது செய்ய முடியல. ஆக இப்படிப்பட்ட நிலைமை இந்த ஆட்சியில் நிலவுகிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறி போச்சு. இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? சிந்திச்சு பாருங்க. மூன்றாண்டுக்கு முன்பாகவே தொலைக்காட்சியின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, சட்டமன்றத்தில் தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று பல முறை பேசியாச்சு. ஆனா சவடங்கால சந்து ஊதுற மாதிரி கேட்டுக்கவே இல்லை இந்த அரசாங்கம். இப்பொழுது பேசுகிறார் முதலமைச்சர் தொலைக்காட்சியில, போதையின் பாதையில் இளைஞர்கள் செல்லாதீர்கள் என்று. எல்லாம் கெட்டு குட்டிச்சவரான பிறகு பேசி என்ன பிரயோஜனம்? நாங்க சொல்லும் போது இந்த கஞ்சா விற்பனையெல்லாம் தடுக்க தடுத்து நிறுத்தி இருந்தா இந்த மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழிந்திருக்க மாட்டாங்க. அவங்க சீரழிந்த பிறகு இப்ப தொலைக்காட்சியில பேசுறார் முதலமைச்சர், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். ஆக இந்த அரசாங்கம் திறமையற்ற அரசாங்கம். ஒரு பொம்மை முதலமைச்சர் தான் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். எப்ப பார்த்தாலும் கோட் சூட் போட்டு அப்படியே தொலைக்காட்சி நின்று அதை படம் பிடிச்சு தினம் டிவியில வரும், தினம் பத்திரிகையில வரும். இந்த நாட்டு மக்களுக்காக என்ன செஞ்சீங்க மக்கள் கேட்கிறாங்க. ஒரு அரசாங்கம் என்பது நாட்டு மக்களை காக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அதுதான் அரசாங்கம். இந்த மாதிரி இந்த ஐம்பது மாத காலம் ஆட்சியில் நடந்திருக்குதா சொல்லுங்க? நடந்திருக்குதா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இப்படி பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலத்தை காட்டிலும் தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு பல துறை இருக்குது. இன்றைக்கு ஒரு அரசாங்கத்தில் பல துறை இருக்குது. எல்லா துறையும் சிறப்பாக செயல்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதுக்கு சான்று இந்திய அளவில் தேசிய அளவில் எல்லா துறைகளிலுமே நாங்க தேசிய விருது பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு விவசாய விவசாயம் எடுத்துக்கிட்டா உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் அதிகமா உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி தேசிய அளவில் ஜிஸ் கருமான விருதை பெற்றுக்கிறோம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஆறாண்டு காலம் இன்றைக்கு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தேசிய அளவில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த விருது பெற்றிருக்குது. அதுபோல போக்குவரத்து துறையில விருதுகளை பெற்றிருக்கிறோம், மின்சாரத்துறையில விருதுகளை பெற்றிருக்கிறோம், சமூக துறையில விருது பெற்றிருக்கிறோம், உயர்கல்வித்துறையில விருதுகளை பெற்றிருக்கிறோம். உள்ளாட்சியில மட்டும் நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை அண்ணா திமுக ஆட்சியில நாங்கள் பெற்றிருக்கிறோம். அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய அரசாங்கத்தில் அப்படி பார்க்கப்படுகிறதா? எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. அவருடைய தாரக மந்திரமே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். திமுக என்ன? Collection, commission, corruption. இதை வேணா கச்சிதமா செய்யறாங்க, எல்லாருமே கச்சிதமா செய்யறாங்க. இந்த ஆட்சியில எந்த துறையிலும் லஞ்சம் இல்லாம ஒரு வேலையும் நடக்கிறது இல்லை. உண்மைதானே? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள், ஏழை மக்கள், அப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அரசு பள்ளியை படித்த மாணவி மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து அந்த நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி இன்னைக்கு படிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் கல்வி கட்டணம் இல்லாம மருத்துவ கல்வியை படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களால் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டாட முடிஞ்சுதா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு கீரமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில, இந்த பகுதியில ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி கீரமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில ஒரே பள்ளியில இருபது பெண்கள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல தேர்வாகி இன்றைக்கு மருத்துவராகிறாங்க. இந்த சட்டமன்ற தொகுதியில ஒரே அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில இன்றைக்கு இருபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் இந்த ஏழை மாணவர்களுக்கு எப்படி கல்வியை கற்றுக் கொடுக்கின்றது, அவருடைய வாழ்க்கையை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு கொண்டு செல்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. இதுதான் அதிமுக. இன்றைக்கு ஏழைகளுக்கு உதவ வேண்டும். கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக அரசாங்கத்தினால் தான் செய்து கொடுக்க முடிஞ்சது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, எண்ணெய் விலை, கடல் எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. இன்றைக்கு எல்லா விலையும் உயர்ந்துட்டுது. வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகமாகி போச்சு, மக்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு திண்டாடுறாங்க. இதை பத்தி எல்லாம் முதலமைச்சர் கவலை இல்லை, இதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. குடும்பத்தில் யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும் அதுதான் இன்றைய முதலமைச்சர் கவலை. இன்றைக்கு அவருடைய குடும்ப வாரிசு உதயநிதியை எம்எல்ஏ ஆக்கினார். அப்படியே கொஞ்ச நாள் பார்த்தார், அமைச்சராக்கினார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் பார்த்தாரு, துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். ஆக இதுக்காக உங்களுக்கு ஆட்சி கொடுத்தாங்க. உங்க குடும்பத்தில் இருக்கின்ற உங்களுடைய வாரிசுகளுக்கு பதவி கொடுப்பதற்காக மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஆட்சியை ஒப்படைச்சாங்க. மக்களை பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். உண்மைதானே? இன்னைக்கு எத்தனை எவ்வளவு திட்டத்தை கொண்டாந்துருக்கோம் நாங்க அதிமுக ஆட்சியில. ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைச்சிருக்கு. பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி, அதே போல அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஆறு ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் கொடுத்திருக்கிறோம், நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து பொறியியல் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு படிக்கிற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். எந்த ஆட்சியில் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டாந்தாங்க? எந்த ஆட்சியில் இப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு படிக்க முடிஞ்சது? ஆக மாணவர்களும் இன்றைக்கு இளைஞர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு கல்வி, உயர்கல்வி கிடைப்பதற்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
கொரோனா காலம், பள்ளி திறக்கல, இன்றைக்கு கல்லூரி திறக்க முடியல, ஒரு வருடமா மூடி கிடந்தது. மாணவ சமுதாயம் எங்களிடத்துல கோரிக்கை வச்சாங்க, மன உளைச்சல் இருக்கிறோம், ஒரு வருஷம் எங்களுக்கு வீணா போயிரும், எப்படி எங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியும் என்று கேட்ட உடனே அந்த மாணவர்கள், அந்த கல்லூரி மாணவர்களுக்கு கோரிக்கையை ஏற்று ஆல் பாஸ் போட்டோம். எங்கேயாவது இப்படி ஆல் பாஸ் போட்டது உண்டா? தமிழ்நாட்டில் ஆல் பாஸ் போட்டு. நீங்க இளைஞர்கள் மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, படித்த இளைஞர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும். அம்மா இருக்கின்ற பொழுது உலக முதலீட்டார் மாநாட்டை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க அம்மா. அப்ப அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாம் நடைமுறைக்கு வந்துகிட்டு இருக்குது. அதோட அண்ணா திமுக ஆட்சி, அம்மா இருக்கு, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு. நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினோம். அதுல மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்து சுமார் முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். இதனால படித்த இளைஞர்கள் பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தோம். அப்படி ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. கேட்டா நாங்களும் தான் உலக முதலீட்டாளர் மாநாட்டம் நடத்தணும். சரி நடத்து, என்னென்ன தொழில் வந்து சொன்னா இது வரைக்கும் சொல்லல. இது வரைக்கும் வெள்ளையறி கேட்ட கொடுக்கவே இல்லை. அத்தனையும் பொய். அது மட்டுமல்ல, இவர்கள் மின் கட்டணத்தை உயர்த்தினால இங்க வர்ற தொழிலெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு. மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. அதனால புதிய புதிய தொழில் துவங்குவீங்களா எங்க மின் கட்டணம் குறைவோ அந்த மாநிலத்துக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக நமக்கு வர வேண்டிய வரக்கூடிய தொழில்கள் இவர்களால வீணா போயிட்டு. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா சொல்லுங்க நீங்க. அதோட கட்டுமான பொருள் கேட்க வேண்டியதே இல்லை. அண்ணா திமுக ஆட்சியில் ஏழைகள் நடுத்தரவெல்லாம் நடுத்தர வக்கம்லாம் அழகா வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் வித்த எம்சாண்ட் இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்குது. ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த ஜல்லி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்குது. செங்கல் செங்கல் பத்து ரூபாய்க்கு விற்குது. சிமெண்ட் வெளி மார்க்கெட்டில் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வித்துது அண்ணா திமுக ஆட்சியில், இப்போ முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்குது. அதுவும் ஏழை எளியோர்களாம் வீடு கட்டணும்னா அங்க இருக்கிற ஊராட்சி ஒன்றியத்திற்கு போய் அம்மா சிமெண்ட் வாங்கி நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அம்மா சிமெண்ட் வாங்கி கட்டலாம். மரம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, உச்சபட்சத்துக்கு போயிட்டுது. இனிமேல் நம்முடைய ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் வீடு கட்ட வேணும்னா அழகா இரவுல தூங்கும் போது வீட்டை நாமளே கனவுல கட்டிக்கலாம். நிஜத்துல கட்டவே முடியாது திமுக ஆட்சிக்கு வரைக்கும்.
அதோட கம்பி டன்னு நாற்பது ரூபாய்க்கு வித்த கம்பி இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபாய்க்கு டன் விற்கிது. எப்படி இந்த ஆட்சியில இவ்வளவு விலை உயர்ந்துன்னா தெரியல. அவ்வளவு மோசமான ஆட்சி. எல்லாத்திலையும் கமிஷன், கமிஷன் இல்லாததே கிடையாது. அப்படி எல்லாவற்றிலும் கமிஷன் வாங்குற காரணத்தினாலதான் இந்த அளவுக்கு விலை உயர்ந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட. அதோட தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது கூட்டத்தில் பேசி தொண்டையெல்லாம் புண்ணாயிட்டுது. இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு வறட்சியான பகுதி. இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் செழிப்போடு வளமோடு இந்த மாவட்டம் பசுமை நிறைந்த மாவட்டமாக உருவாக்குவதற்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்தோம். பதினாலாயிரத்தி நானூறு கோடி, பதினாலாயிரத்தி நானூறு கோடியில காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டாந்து இன்றைக்கு எழுநூறு கோடி முதல் கட்டமாக ஒதுக்கி நானே நேரில் நேரடியாக வந்து அறிமுக டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அந்த திட்டத்தை துவக்கி வச்சுட்டு போனேன். நான் துவக்கி வச்சதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் அந்த கால்வாய் வெட்டி இருக்குது. அப்படியே கிடப்புல போட்டாங்க. இந்த விவசாயிகள் என்ன பாவம் செஞ்சாங்க? இது எதுக்கு அரசியல் கால் புடிச்சு தேவை? இன்றைக்கு ஒரு அற்புதம் அற்புதமான திட்டம். இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியே போய் கடல்ல போய் கலக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த தண்ணியை காவிரி குண்டார் வழியாக போகின்ற பொழுது ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க. திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அல்லது விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க. அந்த திட்டத்தையும் முடக்கிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்து அந்த முடிக்கப்பட்டிருந்தா இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்சள், கரும்பு, வாழை இன்றைக்கு பிரம்மாண்டமா விளைஞ்சிருக்கும். மீண்டும் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக ஆட்சி மலரும். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் வளமான மாவட்டமாக, செல்வ செழிப்புள்ள மாவட்டமாக, மஞ்சள், வாழை, கரும்பு இப்படி போன்ற பண பயிர்கள் நிறைந்த செல்வத்தோடு இந்த மக்கள் வாழக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்றைக்கு இந்த பகுதி அது கூட முத கொடுத்து முத கொடுத்து இன்னொன்னு குடிநீர். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதி, எட்நூறு அடி போட்டால் தான் தண்ணி கிடைக்கும். ஆக இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கூட்டுக்குடி திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராமங்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக அந்த அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நானே நேரடியாக வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறேன். அதனால இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இந்த கூட்டுக்குடி திட்டம் சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. இப்ப அந்த திட்டமும் இந்த ஆட்சியில முறையா கவனிக்காத காரணத்தினால மக்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த குடிநீர் தண்ணீர் கிடைக்கவில்லை என்று எனக்கு புகார் இருக்குது. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்த பிறகு இந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராமங்களுக்கும் தங்குதடை இல்லாம பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவித்து, அதோட பாலம் நிறைய இந்த தொகுதியில பாலங்கள் நிறைய கட்டி கொடுத்திருக்கிறோம். இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி ஜல்லிக்கட்டு போட்டி இங்கதான் அதிகமா இருக்கு. நம்முடைய இளம் வீரர்கள் காலை அளக்கக்கூடிய காட்சி தமிழகம் மட்டுமல்ல, india மட்டுமல்ல, உலக அளவில் புகழ்பெற்றிருக்குது. ஜல்லிக்கட்டுனா தமிழ்நாடு, தமிழ்நாடுனா ஜல்லிக்கட்டு. அப்படி ஜல்லிக்கட்டு வீரர்கள் நிறைந்த பகுதி. அந்த ஜல்லிக்கட்டும் அதிமுக ஆட்சியில் வருகின்ற பொழுது அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற விதமாக பல்வேறு சலுகைகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல தைப்பொங்கலுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் தொகுப்பு கொடுப்போம். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதிமுக ஆட்சியில் தான் பொங்கல் தொகுப்புல நாங்கள் கொடுத்தோம். அதே போல அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அற்புதமான தீபாவளி என்று அற்புதமான சேலை வழங்கப்படும். அதே போல இப்போ ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா அதிகாரி வர இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் இது வரைக்கும் யாரோட இருந்தாரோ தெரியல. இப்பதான் மக்கள் பற்றி கவலைப்பட்டிருக்காரு நம்முடைய முதலமைச்சர். இது வரைக்கும் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது, இன்னும் எட்டு மாசத்துல தேர்தல் வர இருக்குது. இப்ப யாரோ ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. அந்த ஐடியாவில் இப்படி ஒரு விளம்பரத்தாள் அடிச்சு நாற்பத்தி ஆறு பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடா வந்து ஆய்வு செய்து நீங்க கொடுக்க நீங்க சொல்லிக்கிட்ட பிரச்சனையை சம்பந்தப்பட்ட துறைக்கு சொல்லி அதை தீர்த்து வைப்பதா இப்போ அவர் தொடங்கி வச்சிருக்காரு. அப்படின்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பது இந்த அரசாங்கத்துக்கு தெரியுது, இந்த முதலமைச்சருக்கு தெரியுது. நாலாண்டு காலம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் தானே முதலமைச்சர், இந்த திமுக அரசாங்கம் தானே இருந்தது. அப்ப மக்களுடைய பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுமில்ல.
ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதற்காக மக்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு தந்திரமா ஒரு முடிவை, ஒரு நாடகத்தை அரங்கேற்றி மக்களை ஏமாற்றி வாக்கள் பெறுவதற்காக இன்றைக்கு இந்த திட்டத்தை துவங்கியிருக்கிறார். மக்கள் உஷாரா இருக்க வேணும். இது சாதாரண விஷயம் அல்ல. மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் கொடுக்கப்பட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு எதை நிறைவேற்றினாங்க? நூறு நாள் விலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? இது பொய் தானே, பொய் வாக்குறுதி தானே. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய கழக வேட்பாளருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இரட்டை லட்சணத்திலே வாக்களியுங்கள். அதே போல ஆலங்குடி கலிபுல்லா நகர் என்ற கலிபுரா கலிபுல்லா நகர் மற்றும் நெட்டுக்குத்துக்கரை பகுதியில் நூறு வருட காலமாக அந்த பகுதியிலே மக்கள் வாழ்ந்து வர்றாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்களை இன்றைக்கு வெளியே வெளியேற்றுவதற்காக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கிறது. அந்த பகுதியெல்லாம் ஆக்கிரமித்துன்னு சொல்லி ஒரு தவறான கருத்தை பரப்பி அவர்கள் குடியிருந்த பகுதியெல்லாம் அகற்றுவதற்கு இந்த ஆட்சியிலே இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிமுக ஆட்சி வந்தவர்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும். அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை அவர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. திரு ஸ்டாலின் திரு ஸ்டாலினுடைய திமுக அரசு மாடல்.